திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டன்பாளையத்தில் சில நாட்களுக்கு முன்பு நடந்த மூன்று பேர் கொலை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் இந்த சந்திப்பின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அலுவலர்களும் உடனிருந்தனர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் இந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசே முழு காரணம் என்று ஆவேசமாக கூறினார் போலீஸ் நம்மளை விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா ஆனால் முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயின்னு வேணால் பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்ப எங்க குடும்பம் கிடையாது இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்கே வீடு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு வரும் தெரியுங்க சொல்லுங்க பாருங்க இன்னைக்கு நாங்கள் மூணு நாளாக

ஒரு அப்பாவையும் மூணு பேர்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை நீ கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம் எந்த தப்புமே இல்லாம குடும்ப நடுத்தவர்கள் குழந்தைய வச்சிட்டு நிக்கிறான் அந்த இடத்துல நீங்க நின்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா தான் எங்களோட புரியுங்க சார்